திருப்பாடல்கள் 11:7. ஏனெனில் நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகின்றார். அவர் தம் திருமுகத்தை நேர்மையாளர் காண்பர். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு தேசத்திலே ஒரு அரசர் இருக்கிறார். அந்த அரசருக்கு பிள்ளைகள் இல்லை. அவருக்கு வயதாகி கொண்டிருக்கிறது. அவருக்கு அடுத்து அந்த தேசத்தை ஆள்பவர் யார்? அந்த தேசத்தை அவருக்கு அடுத்து ஆள்வதற்கு ஒரு நல்ல மனிதர், நீதியுள்ளவர், நேர்மையுள்ளவர் தேவை என்று தன் மந்திரியை அழைத்து சொல்லுகிறார். இந்த நாட்டில் இருக்கிற இளைஞர்களை அழைத்து வாரும், நான் அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்கப் போகிறேன், இந்த நாட்டிற்கு அரசராக தேர்ந்தெடுக்கப் போகிறேன், அழைத்து வா என்று சொல்லி அனுப்புகிறார். அந்த மந்திரியும் சென்று இளைஞர்களை அழைத்து வருகிறார். ஏராளமான இளைஞர்கள் வந்தாங்க. அந்த ஏராளமான இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்களிலே பரீட்சை வைத்து கடைசியிலே 100 பேராக ஆனார்கள். அந்த 100 பேருக்கு பரீட்சை வைத்து 10 பேர் ஆனார்கள். அந்த 10 பேருக்கு இன்னும் அரசர் பரீட்சை வைத்து நிறைய டெஸ்டெல்லாம் வச்சு அந்த 10 பேர் 4 பேராக ஆனார்கள். அந்த 4 பேர்த்துக்கு கடைசியாக ஒரு பரீட்சை வைக்கின்றார் அரசர். என்ன பரீட்சை? நான் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மூட்டை நெற்கதிரை கொடுப்பேன். அந்த நெற்கதிரை கொண்டு போய் நீர் பயிரிட்டு அதன் மூலமாக வருகிற விளைச்சலை எனக்கு கொண்டு வாங்க அப்படி சொல்லி அனுப்புகிறார். அந்த 4 பேருக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மூட்டை நெற்கதிரை கொடுத்து அனுப்புகிறார். அவர்கள் 4 பேரும் போய் அதை வைத்து பயிரிடுகிறார்கள். அப்படி பயிரிடும் பொழுது பயிரிட்டு மீண்டும் அவர்கள் அதை கொண்டு வருகிறார்கள்.
3 பேரும், அந்த 4 பேர்த்துல 3 பேரு அவங்களுக்கு நிறைய விளைச்சல் வந்திருக்கிறது. ஒருத்தருக்கு என்னமோ 120 மூட்டை நெல் விளைஞ்சிருக்குது. இன்னொருவருக்கு 90 மூட்டை நெல் விளைந்திருக்கிறது. இன்னொருவருக்கு 70 மூட்டை நெல் விளைந்திருக்கிறது. கொண்டு வந்து அரசரிடம் காட்டினார்கள். ஒருவருக்கு மட்டும் அவர் முயற்சி எடுத்தார், அவர் உரம் போட்டார், தண்ணீர் பாய்ச்சினார், கஷ்டப்பட்டார். ஆனால் ஒன்றுமே அவருக்கு விளைச்சல் வரவில்லை. விளைச்சல் இல்லையே என்று வருத்தப்பட்டார். நான் எப்படி அரசரிடம் இதை போய் சொல்லுவேன், நான் இந்த போட்டியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று தன் அம்மாவிடம் சொன்னான். அம்மா, இந்த மாதிரி அரசர் கொடுத்தாரு, ஒரு மூட்டை நெல்லு கொடுத்தாரு, அதை பயிரிட்டு கொண்டு வாங்கன்னு சொன்னாரு, ஆனா எனக்கு ஒண்ணுமே வரல, நான் எப்படி போய் சொல்லுவது, என்னை தண்டிப்பார் அல்லவா, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பார்த்தும் விளைச்சல் இல்லை என்று தன் அம்மாவிடம் சொல்லும்பொழுது அம்மா சொன்னாங்க, நீ ஏன் அந்த போட்டியிலிருந்து விலக வேண்டாம், நீ உள்ளதை உள்ளபடி போய் அரசிடம் சொல், நீ கஷ்டப்பட்டதை சொல், நீ அதற்காக தண்ணீர் பாய்ச்சினாய், அதற்காக நீ நேரம் செலவழித்தாய், கண்ணு கருத்துமாய் பார்த்து கொண்டாய், நீ உள்ளதை உள்ளபடியாக போய் சொல், ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்போம், ஆண்டவர் அவர் காப்பாற்றுவார் என்று அம்மா தைரியப்படுத்தினாங்க. அம்மா தைரியப்படுத்தினதுனால அவர் அரசிடம் வருகின்றார். அந்த 4 பேரும் வர்றாங்க. 4 பேரும் வந்து முதல் மனிதரை வந்து சொல்றார், அரசரே, நீங்க கொடுத்த நெல் மூட்டையிலிருந்து நான் விளைச்சலை கொண்டு வந்திருக்கிறேன், 70 மூட்டை, வெரி குட் என்று அரசர் சொல்லுகிறார். இரண்டாவது நபர் வருகிறார், அரசரே, எனக்கு 90 மூட்டை விளைச்சல், வெரி குட் என்று சொல்லுகிறார். மூன்றாவது நபர், அரசர் எனக்கு 120 மூட்டைகள், வெரி குட் என்று அரசர் சொல்லுகிறார். நான்காவதாக இந்த மனிதர் வந்தார். அரசரே, நான் நெல் பயிரிட்டேன், ஆனால் ஒன்றுமே வரவில்லை, ஒன்றும் விளைச்சல் இல்லை, கஷ்டப்பட்டேன், பாடுபட்டேன், எதுவும் கிடைக்கவில்லை என்று உள்ளதை உள்ளபடி சொல்லுகின்றார். அப்பொழுது எல்லோரும் சிரித்தார்கள். அந்த 3 பேரும் இந்த நபரை பார்த்து சிரித்தார்கள், மக்கள் சிரித்தார்கள். அப்ப கண்ணீர் விட்டு அழுதார். ஆம் அரசரே, நான் அந்த போட்டியிலிருந்து விளைவிக்கிறேன், நீங்க அந்த 3 பேர்த்துல யார் அதிக விளைச்சலை கொண்டு வந்தார் அவரை நீங்க தேர்ந்தெடுத்துக்கங்க, நான் போறேன் என்று அவர் அந்த அரச சபையிலிருந்து போய்கொண்டிருந்தார். அழுது கொண்டே, தேம்பி தேம்பி அழுது கொண்டே சென்றார். அந்த கேட்டுக்கு பக்கத்துல வந்துட்டார். கேட்டை தாண்டறதுக்கு முன்னாடி அரசர் கூப்பிட்டார், இளைஞனே நில், நீ போகாத, நான் கொடுத்த அந்த நெற்கதிர் எல்லாமே வேக வைத்த நெற்கதிர்கள். வேக வைத்த நெற்கதிர்களை பயிரிட்டால் அதிலிருந்து ஒன்றும் வராது. இவர்கள் எல்லாருமே துர்மார்க்கர்கள். இந்த மூன்று பேருமே ஏமாற்றுக்காரர்கள். இந்த மூன்று பேருமே பொய் சொல்கிறவர்கள். இந்த மூன்று பேருமே என்னை ஏமாற்ற முயற்சி செய்தார்கள். இந்த மூன்று பேரை நம்பி என்னால் இந்த அரச, இந்த நாட்டை, இந்த தேசத்தை அவர்கள் கையில கொடுக்க முடியாது. நீர்தான் உண்மையும் உத்தமமும் உள்ளவன், நீர்தான் நேர்மையாளன், நீர்தான் நீதிபதி, நீதியாளன். உன்னை நம்பித்தான் இந்த தேசத்தை நான் கொடுக்க போகிறேன். உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்கிறாய். உன் உள்ளத்திலே இதயத்திலே எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லை, தீமை இல்லை, எந்த ஒரு கடவுளுக்கு விரோதமான காரியம் இல்லை. இறை பயம் உள்ளவன், ஜெபத்தில் நிறைந்திருக்கிறவன், உன் அம்மா உன்னை நல்லபடியாக வளர்த்திருக்கின்றார் என்று சொல்லி அவரைத்தான் தேசத்திற்கு அரசராக அவர் தேர்ந்து கொண்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் நீதியுள்ள வாழ்வு வாழும் பொழுது, நேர்மையாக வாழும் பொழுது, சரியான வாழ்வு வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். யோசேப்பு அந்த எகிப்து தேசமே ஒரு நீதியில்லாத ஒரு தேசம், அயோக்கியமான ஒரு தேசம், உண்மையான கடவுளை வழிபடாத ஒரு தேசம், அயோக்கியமான தேசத்தை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தார், எப்படி அந்த தேசத்தை போஷித்தார், அந்த தேசத்திற்கு எவ்வாறு உணவு கொடுத்தார்? ஒரு நீதியுள்ள மனிதன் மூலமாக. ஒரு நீதியுள்ள மனிதன் யோசேப்பை அங்கு வரச் செய்து அந்த நீதியுள்ள மனிதன் மூலமாக அந்த தேசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஒரு நீதியுள்ள மனிதன் நோவா மூலமாக அவருடைய குடும்பத்தையே காப்பாற்றினார்.
ஒரு நீதியுள்ள மனிதன் யோசேப்பு மூலமாக அவருடைய குடும்பம், அவருடைய சகோதரர்கள், அப்பா எல்லோருக்குமே உணவு கொடுக்கப்பட்டது, அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அதே போல உங்கள் குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் உங்கள் நீதி ஆண்டவர் பார்க்கிறார், உங்கள் நேர்மை ஆண்டவர் பார்க்கின்றார். நீதியுள்ள உங்கள் வாழ்வை பார்த்து உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிக்கின்றார். நீதியுள்ள இயேசுவின் மூலமாக நாம் எல்லோருமே ரட்சிக்கப்படுகிறோம். நீதியுள்ள இயேசுவின் இரத்தத்தால் நாம் பரலோகத்திற்கு செல்வதற்கு தகுதியுடையவர்களாக ஆகின்றோம். ஒரு பரிசுத்தமுள்ள இயேசு, பாவமில்லாத ஒரு இயேசு, பாவத்தில் விழுகாத இயேசுவின் மூலமாக நாம் எல்லோருமே பரலோகத்திற்கு செல்வதற்கு பாக்கியம் உள்ளவர்களாக ஆகின்றோம். ஆக நீதியுள்ள இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்போம். நீதியுள்ள இயேசுவின் வழியிலே நாம் நடப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீதியுள்ள ஆபிரகாமின் மூலமாக அவருடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. ஆபிரகாம் மூலமாக, அவருடைய சந்ததியின் மூலமாக இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வருகிறார். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை கூறுகிறது. மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் இறை வார்த்தை 6, நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி ஆண்டவர், இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் நீதியோடு வாழ உதவி செய்யுங்க, நேர்மையாக வாழ உதவி செய்யுங்க. நாங்கள் தவறான வழியிலே செல்லக்கூடாது. இயேசுவே, நீங்கள் சொல்லியிருக்கிறீரே, நானே வாழ்வும் வழியும் உண்மையும், உண்மை பற்றி கொண்டு வாழ வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு பொய், திருடு மற்றும் 10 கட்டளைக்கு விரோதமாக வாழ்கிற வாழ்வு வேண்டாம் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, புனிதப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவுங்கப்பா, ஆசீர்வதிங்க. நன்றி இயேசுவே. இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.